அன்புக்குரிய தமிழ்நிஞ்சங்களுக்கு வணக்கம் சேனல் பக்தி தொலைக்காட்சியின் வாயிலாக முக்தி தரும் பக்தி என்ற இந்த நிகழ்வில் மிகச்சிறந்த மா மனிதர்களின் பக்தி அனுபவங்களையும் பல்வேறு சுவைமிக்க நிகழ்வுகளையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்வு ஒவ்வொரு மனிதனுடைய மனதையும் பக்குவப்படுத்தக்கூடிய நிகழ்வாக நம்பிக்கையின் பால் பக்தி என்கிற நம்பிக்கையின் பால் செலுத்தக்கூடிய நிகழ்வாக அமையும் என்கிற காரணத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே வந்து நாம உண்மையிலேயே பிரார்த்தனை பண்ணா கடவுள் வருவாரா உண்மையிலேயே நாம வணங்கினா கடவுளுடைய காட்சி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பிரார்த்தனை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படும் ஆனால் அந்த சந்தேகமே தேவையில்லை ஏன்னா நீங்க பிரார்த்தனை செய்தால் எந்த நேரத்தில் எப்படி வர வேண்டுமோ அந்த நேரத்தில் இறைவன் வருவான் என்பதற்கு பல சாட்சிகள் இருக்கிறது மதுரையில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திருக்கோயில் உண்டு இந்த மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரசித்தி வாய்ந்த திருக்கோயில் இதுக்கு பல்வேறு பட்ட மன்னர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க பெரிய பெரிய ராஜாக்கள் பாண்டிய மன்னர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க நாயக்க மன்னர்கள் திருப்பணி பண்ணிருக்காங்க இவ்வளவோ சிறப்பு வாய்ந்தவர்களுடைய திருப்பணிகள் நடந்திருக்கு ஆனால் சமீபத்தில் ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வணிகர் அந்த முழு ஆலயத்தையும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் முழுவதுமாக அந்த கோவிலை எடுத்து அற்புதமான ஒரு திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்றார் அந்த கும்பாபிஷேகத்துக்கு அன்னைக்கு மதிப்பில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறாருன்னு கணக்கு பதிவு செய்கிறாங்க ஊவே சாமிநாதையர் அந்த கும்பாபிஷேகத்தை திருவாவூதரி ஆதினத்தின் சார்பில் வந்து பார்வையிட்டு பார்த்து அவர் ஒரு கவிதை ஒன்று எழுதுறாரு அந்த கவிதையில் வாழ்த்துறார் அந்த திருப்பணி பண்ண வைநாகரம் நாகப்ப செட்டியார் வெங்கடாசலம் செட்டியார்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு மனிதர்களையும் வாழ்த்தி பாடுறாரு இவர்கள் மனிதர்கள் சாதாரணவர்கள் அல்ல இவர்கள்தான் பாண்டிய மன்னர்கள் நாகப்ப செழியன் வெங்கடாசல செழியன் என்று பாண்டிய மன்னர்கள் போன்ற பெரிய மன்னர்கள் செய்ய வேண்டிய திருப்பணியை இவர்கள் செய்திருப்பதனால் இவர்கள் தான் பாண்டியர்கள் என்று அவர்கள் பாண்டியர் பட்டம் கொடுக்கிறார் அப்பேற்பட்ட திருப்பணி செய்த வைநாகரம் நாகப்பையா அவர்களும் வைநாகரம் வெங்கடாசலம் ஐயா அவர்களும் மீனாட்சியின் மீது அதீதமான பக்தி கொண்டவர்கள் அவருடைய சொந்த ஊர் காரைக்குடிக்கு அருகில் உள்ள அமராவதி புதூரை சார்ந்தவர்கள் பிள்ளையார்பட்டி திருக்கோவிலை சார்ந்தவர்கள் இந்த அமராவதி புதூர் வைநாகரம் நாகப்ப செட்டியார் அவர்கள் மீனாட்சி அம்பிகை மீது அதீதமான பக்தி கொண்டவர் நாலு கோபுரம் இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பாக்குறோம்ல அதுல வடக்க உள்ள கோபுரத்துக்கு கோபுரம்னு பேர் இன்னைக்கு வரையும் அந்த கோபுரம் கோபுரம் தான் சொல்லுவாங்க ஏன்னா முன்னாடி அதுக்கு கோபுரம் கிடையாது மேலே உள்ள விட்டம் மட்டும்தான் இருந்தது அதற்கு மேல உள்ள சிகரம் கிடையாது ஆனா அன்னைக்கு சொல்லி வந்த அந்த மொட்டை கோபுரத்துக்கு கீழே உள்ள முனீஸ்வரர்னு ஒரு தெய்வம் உண்டு கோபுரத்து முனியான்னு சொல்லுவாங்க அந்த பேர்லயே இன்னைக்கு அழைக்கப்படுது வடகு கோபுரம் இந்த வடக்கு கோபுரம் மத்த மூணு கோபுரம் போல முழுமையடையாம இருந்ததே ஒவ்வொருத்தவங்களும் திருப்பணி பண்ண போனவங்கலாம் அந்த கோபுரத்தை எடுத்து கட்ட போனவங்க எல்லாம் எட்டே நாள்ல இறந்து போயிடுவாங்க ஒவ்வொருத்தவங்களும் முயற்சி பண்ணி பண்ணி பாக்குறாங்க பணக்காரங்கள்லாம் அந்த காலத்துல ஆனா யாராலையும் இதை திருப்பணி பண்ண முடியலங்க இறைவன் ஏத்துக்கல உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் வைநாகர செட்டியார் போய் அந்த வடக்கு கோபுரம் என்கிற மொட்டை கோபுரத்துல போய் முதல்ல அடிக்கல் எடுத்து வைக்கிறார் யார் எடுத்து வைக்கிறாங்களோ உயிர் போகும்னாலும் மீறி போய் எடுத்து வச்சார் ஒரு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள் எட்டாவது நாள் காலையில வெடிய காலை எந்திரிச்சு சிவப்பழம் மாதிரி வெளியே வந்தாராம் எல்லா மக்கள்லாம் உயிரோடு உயிரோட வருவாரா மாட்டாரான்னு பார்த்தாங்களாம் வந்தவர் நேர மீனாட்சி போய் கும்பிட்டாராம் மொட்டை கோபுரம் எழும்பி மேல அற்புதமா கும்பாபிஷேகம் நடந்துச்சான் மீனாட்சி பக்தர் தினந்தோறும் மீனாட்சியை கும்பிடுவார் காலையில் மீனாட்சி மத்தியானம் மீனாட்சி ராத்திரியும் மீனாட்சி அர்த்த ஜாமம் பார்த்து கோயிலில் உள்ள பிரசாத்தை வாங்கி சாப்பிட்டு தான் படுப்பார் ஒரு நாள் கூட மீனாட்சியை வணங்காம இருக்க மாட்டார் பச்சை கிளியழகு பாவைய வழி இதழகு உச்சி முதல் உள்ளங்கால் மிச்சுகிற மேலழகு அச்சுதனின் தங்கையோட அச்சரமே அழகழகு மிச்சம் என்ன மீனாட்சி அச்சத்தை போக்கிடுவாய் என் வாழ்வில் உச்சத்தை காண பாயின அந்த மீனாட்சியை வணங்கினவங்களுக்கு ஓடி வருகிற தெய்வம் மீனாட்சி குமரகுருவருடைய தமிழை கேட்டு ஓடி வந்து முத்துமாலை கொடுத்தவள் மீனாட்சி அப்பேற்பட்டு தெய்வமாக இருக்கிற மீனாட்சி எம்பிகை என்ன செய்தாலாம் பக்தனுடைய வாழ்நாளில் ஒரு திருவிழாடலை பண்ணணும்ல ஒரு நாள் இந்த வைநாகர நாகப்பார் திருச்செந்தூர் போற வழியில தூத்துக்குடிக்கு பக்கத்துல உள்ள ஆத்தூர்னு ஒரு ஊர் அந்த ஊர்ல ஒருத்தருக்கு பணம் கட கடன் கொடுத்துருந்தாராம் அதை வசூல் செய்யறதுக்காக மாட்டு வண்டியில போனாராம் இந்த ஆத்தூருங்கிற ஊருக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆறு ஓடும் அந்த ஆறை தாண்டி தான் அந்த ஊருக்கு போனால் அந்த ஊருக்கு பேரே ஆத்தூர் அந்த ஊரில் போய் பணம் வசூல் பண்ணுறதுக்காக போயிட்டார் எப்போவுமே அவர் இரவு நேரத்தில் மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்துடுவார் மீனாட்சியை தரிசனம் பண்ணிட்டு மாட்டு வண்டி எடுத்து இரவு ஓட்டி போய் காலையில சேர்ந்து பணத்தை வாங்கிட்டு திரும்ப காலையிலேயே கிளம்பி சாயங்காலத்துக்குள்ள மீனாட்சியை பார்க்க அன்னைக்கு வந்துடணும் அப்படின்னு திட்டமிட்டு போறாருங்க நீங்க நம்ப மாட்டீங்க ராத்திரி கிளம்பி போயிட்டாருங்க காலையில் போய் சேர்ந்துட்டார் ஆத்தூருக்கு மறுநாள் காலையில் அந்த ஆத்தூரில் உள்ள ஆற்றுல தண்ணி அதிகமாக காட்டாறு மாதிரி அடிச்சுட்டு வந்து அவரால் அந்த ஆத்தூரை விட்டு கிளம்ப முடியல மாலை பொழுதாச்சு இனிமேல் மீனாட்சியை கும்பிட முடியாது மதுரைக்கு போக முடியாது ஒரு வீட்டு திண்ணையில் மாட்டு வண்டியை போட்டுட்டு மாட்டு வண்டி காரணம் கீழே எல்லாம் விரித்து படுத்துட்டான் ஏழு ஆச்சு இரவு எட்டு ஆச்சு நாகப்ப செட்டியார் இப்படி ஒரு தூண் ஒன்று இருந்தது இந்த தூண்ல சாஞ்சு உட்காந்துக்கிட்டு மீனாட்சி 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 ஆகா மணி அடிக்குமே அந்த கோயில்ல இப்போ தானே அந்த ஓது சுவாமிகள் எல்லாம் அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க முதல் அபிஷேகமா இந்தந்த அபிஷேகம் நடக்குமே அபிஷேகம் நடக்குமே அம்பாளுக்கு இந்தந்த மாதிரியான அபிஷேகங்கள்லாம் நடக்குமே தீப தூபரம் நடக்குமேன்னு கனவுலேயே அதை நினைச்சு நினைச்சு பார்த்துட்டே இருந்தாராம் கடைசியா எல்லா தீபமும் முடிஞ்சுதான் கனவுலேயே கடைசியாக மணி அடித்தாச்சு நேர சொக்கநாதர் வந்து பள்ளி அறைக்கு வந்துட்டார் வைரவருக்கு தீபம் காமிச்சாச்சு எல்லாம் தினந்தோறும் பார்த்த காட்சி மனசில் மணக்கண்ணில் ஓடுது கடைசியாக கோயில் பிரசாதத்தை தானே வாங்கி சாப்பிடுவார் அதுதான் அவருக்கு சாப்பாடு வேறு சாப்பாடு சாப்பிட்றது இல்லை அவர் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆனால் கோயிலில் கொடுக்குற அந்த பிரசாதத்தோடு அன்றைக்கி பொழுது நிறைவு செஞ்சிருவார் ஆகா இன்னைக்கு அம்பாளுடைய பிரசாதம் கிடைக்கலையே இதெல்லாம் கண்ணுல ஓட்டி பார்த்துட்டான் ஆனா அம்பாள் பிரசாதம் நம்ம கிடைக்கலையே இன்னைக்கு பசிதான் அப்படின்னு நினைச்சவருக்கு பச்சை பாவாடை பச்சை சட்டை நெத்தி நிறைய விபூதி அழகான குங்குமம் சிரிச்ச முகம் சிறந்த புருவங்கள் கண்கள் ஒரு பக்கம் சூரியன் ஒரு பக்கம் முழுமையான சந்திரன் அப்படி அருமையான காட்சியோட தங்க தட்டில் பிரசாதத்தை புளியோதர சாதத்தை எடுத்துக்கிட்டு சக்கரை பொங்கலை எடுத்துக்கிட்டு ஒரு பெண் வந்து அப்படியே அப்படியே கண்ணசந்து உறங்கிக்கிட்டு இருக்கிற நாகப்ப செட்டியாரை தட்டு எழுப்பி நாகப்பையா நாகப்பையான்னு கூப்பிட்டாளுங்க அப்படியே பார்க்குறாரு தட்டில் பிரசாதம் இருக்கு அப்படியே எடுத்தாரு சாப்பிட்டாரு வேலைக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தாராம் கடைசியில் அந்த பெண் மறைஞ்சிட்டா அந்த தட்டை கையில் வச்சுக்கிட்டார் பத்திரமா உண்மையான நிகழ்ச்சி உடம்பை கிள்ளி பார்த்தாரு ஆகா நாம் இங்கே ஆத்தூர்ல இருக்கோம் தட்டு இங்கே வந்துருச்சே பிரசாதம் இங்கே வந்துருச்சே அப்படின்னு மீனாட்சி மீனாட்சின்னு நினச்சிக்கிட்டு ஆகா நாம் நினச்சதுக்கு மீனாட்சியே நேராக வந்து பிரசாதம் கொடுத்துருக்காளேன்னு நினச்சிக்கிட்டு காலையில் தண்ணி வடிஞ்சோடனே வண்டியை எடுத்து மாட்டு வண்டி எடுத்து கிளம்பி போனாங்களாமங்க மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மன் கோயிலில் தூணில் அந்த கோயிலுடைய பரிச்சாரகர் அவர்தான் அந்த தங்கத்தட்டுக்கு பொறுப்பு அவரை கட்டி வச்சு எங்கே தங்கத்தட்டுன்னு அடிக்க போயிட்டு இருக்காங்க கோயிலில் உள்ள தங்கத்தட்டு மீனாட்சி ஒரு பக்தனுக்காக பிரசாதத்தோட எடுத்துக்கிட்டு நேராக ஆத்தூருக்கே போயிட்டா அதாங்க உண்மையான விஷயம் உண்மையாகவே பக்தியோடு நீங்கள் இறைவனை பிரார்த்தித்தால் சத்தியமாகவே வந்து உங்கள் முன்பாக தோன்றுவான் இறைவன் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு காட்சியாக இருக்கிறது அந்த வகையில் மீனாட்சி பக்தனாக இருந்த நாகப்பையாவை போல நீங்களும் உண்மையாக மீனாட்சி வழிபட்டால் குமரகுருபுரருக்கு முத்துமாலை அணிவித்தது போல உங்கள் வாழ்விலும் எல்லா வெற்றியையும் வந்து தருவாள் மீனாட்சி இது இது போன்ற இந்த நிகழ்வுகளால் உங்கள் பக்தி என்கிற அந்த நிகழ் நிலை மேலோங்கட்டும் முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் தொடர்ச்சியாக சந்திப்போம் சேனல் ஃபைவ் பக்தி தொலைக்காட்சி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த வணக்கங்கள் நன்றிகள் நன்றி வணக்கம்